துலாம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி சிரம் தாழ்ந்த நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து பூமியின் எந்த மூலை முடுக்கிலிருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு குடும்பம் தனஸ்தானமாகிய இரண்டிலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாக சுக்கிரன் சுபத்துவ பாதையில் ராசிக்கு மூன்றிற்கு வருவது அவ்வளவு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் தற்போது செவ்வாயுடன் இணைந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உருவாகும். சுக்கிரமங்கலயோகம், குருமங்கலயோகம், லட்சுமிநாராயணமங்கலயோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கி செவ்வாயுடன் இணைந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்வதால் நல்லபல அதிர்ஷ்டம் முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்ப்பது பெண்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உலகியல் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், ஆனந்தங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். சொகுசுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். தேவலோக தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுக்கு உகந்த சுக்கிரவாரத்தில் சுக்கிரஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திர மூலநூல் அறிவுறுத்துகிறது. கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு ஆதிக்கமும் அதிகாரமும் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடித்தளமான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு வகையான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே நேரம் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து பயணிக்கிறார்.
எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வையும் தனுசுராசிக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக அமைகிறது. எனவே தான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம்தான் சுக்கிரனின் உச்ச வீடாக இருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வில் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே நேரம் சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருத்தல் நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய இடமாக 3, 6, 10, 12 ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் கேது, புதன், சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகளால் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கின்ற குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையோ சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது தசையோ நடைபெறும்போது நட்புகிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழல் இருக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் நிலைகளையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் இந்த தருணங்களில் சுபத்துவ பார்வையிலிருப்பதால் பாவகிரகங்களுடன் இணைந்து பயணிப்பதாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் நாராயண பகவானுடன் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சித்தாலும் அதற்கு உறுதுணையாக பக்கபலமாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு காலகட்டமாகவும் மாறிவிடுகிறது. எனவே தான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான சூழல்கள் கிடைக்கும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழல் உருவாக்கிவிடும் என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து காரிய வெற்றிகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய நிலையில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். இந்த மாதிரியாக சுக்கிர பகவானின் அமைப்பு இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய வெற்றி முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் அமர்ந்திருப்பது நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் சிரமங்கள் தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். வீண் அலைச்சல்களும் ஆரோக்கிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் குறையக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. புதிதாக சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி கிட்டும். புதிய நிலம் வீடு வீட்டுமனை பணிநிலம் பொன் பொருள் வாங்குதல் போன்ற பல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக கருதப்படுகிறது. சனி துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு என உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
தொழில்துறை வியாபாரத்துறையில் பல அதிரடியான அதிர்ஷ்டம் நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு சரியான தருணமாகவும் அமையப்போகிறது என்பதை ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக உங்களுக்கு உங்களுடைய முழு திறமையை வெளிக்கொண்டு வந்து வெற்றி நிறைந்த யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிக அதீதமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நல்லபல வெற்றிகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. அரசியல் சார்ந்த பொதுவாழ்வு சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பல தடைகள் தாமதங்கள் விலகும். மறைமுக தொல்லைகள் தொந்தரவுகள் நீங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மறைவதால் சமபலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சுக்கிரன் ராசிக்கு மூன்றிலும் குரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெண்களுக்கு நிறைந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் கருதப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.